நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்துட்டு ட்ரம்ப்புக்கு வந்துட்டு நோபல் பரிசு கிடைக்காதுன்னு சொன்னீங்க. அதே மாதிரி அவருக்கு இப்போ கிடைக்கல. ட்ரம்ப் வந்துட்டு அமெரிக்காவை மட்டும் இல்லாமல் எல்லா நாட்டையுமே வந்துட்டு அவர் கட்டுப்பாட்டில் வைக்கணும்னு நினைக்கிறாரு. இப்போ இந்தியாவை கூட ரஷ்யா கிட்ட இருந்து என்னெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கணும் சார்?
அதாவது ட்ரம்ப்போட மதிப்பே இனிமேட்டு வராது, அவருக்கு மதிப்பு இருக்காது, அவருக்கு நினைக்க வேண்டிய எந்த பரிசும் கிடைக்காது, செயலும் கிடைக்காது. அது இல்லாமல் போகிற காலத்தில் இன்னும் அவரோட மதிப்பு கீழே போகுமே தவிர வராது. அது இல்லாமல் அமெரிக்காவே பணம் வீக்கத்தில் கஷ்டப்பட போகுது, பழைய பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். சடனாக டாலர் மதிப்பு ஏறி இறங்கக்கூடிய நிலைமை ஏற்பட போகுது. அந்த சூழ்நிலைகள் வரதை நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் நெக்ஸ்ட் இயரில் பல விதமான குழப்பங்கள் அமெரிக்காவில் ஏற்படும். இந்த எண்ணெய் வாங்கக்கூடாது சொல்கிறதுக்கு அவருக்கான வழிகள் கிடையாது. ஸோ இது எந்த கண்ட்ரியில் வேணாலும் நம்ம இறக்கலாம். இதனால் ரஷ்யா ஒரு பெரிய அளவில் உயர்ந்துடும், அவனோட தன்மைகள் வந்து பெரிய அளவில் உயரக்கூடிய நிலைமைகள் வந்துடும். அதே நேரத்தில் யூரோப் கண்ட்ரிஸ், அதாவது ஜெர்மன், இத்தாலி, அந்த மாதிரியா கண்ட்ரி, ஃப்ரான்ஸ், இவங்கெல்லாம் வந்து உயர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒரு சர்டன் ஸ்டேஜில் இந்த அமெரிக்காவோட நிலை வந்து ரொம்ப குறைஞ்சி இவங்க உயரக்கூடிய நிலைமைகள் வரப்போ இவங்களோட வழிகள் தேவையில்லை. இவங்கனால அவங்க போடுற வரினாலே நமக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. அவனுக்கு தேவையான நீடான பொருள் தான் அவங்க எடுத்துக்க போகிறாங்க தவிர அந்த வரினால நம்ம ஒன்றையும் அஃபெக்ட் ஆக போகிறதில்ல. அதே நேரத்தில் இந்தியா எந்த இறக்குமதிக்கு கவலை இல்லாமல் இருக்கலாம். இந்த நாடு இல்லை, எல்லா நாடுமே உதவி பண்ணும். எல்லா நாட்டுக்குமே நம்ம நட்புரிமையாக இருக்கோம். அமெரிக்காவும் நட்புரிமை தான். இருந்தாலும் அவங்க செயல்கள், அவங்களுக்கு அதிகமான பணங்கள், வீரியங்கள், எல்லாத்துலேயுமே பணம் வேணும், எல்லாத்துக்குமே ஒரு பணம், நாங்கள் தான் உயர்ந்து இருக்கன்ற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. அந்த உயர்ந்தது அடுத்த வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தாழக்கூடிய நிலைமையாக தான் இருக்கும்.